நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்க ராகுல்காந்தி காரணமா? சென்னையில் முன்னாள் சட்டமன்ற காங்கிரஸ் தலைவரும் முதன்மை கொறடாவும் அகில இந்திய மகிளா காங்கிரஸ் பொதுச் செயலராக இருந்தவருமான விஜயதாரணி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். அவருக்கு அங்கு உரிய முக்கியத்துவம் கிடைக்கவில்லை என்று தெரிகிறது. அதனால் விரக்தி நிலையில் உள்ள அவர் தற்போது ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். நடிகர் விஜய் தற்போது கட்சி தொடங்கியுள்ளதற்கு ராகுல்காந்தி தான் காரணம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நடிகர் விஜய் ராகுல் காந்தியை சந்தித்த போது காங்கிரஸில் இணைய விருப்பம் தெரிவித்ததாகவும் காங்கிரஸ் கட்சியில் ஒரு பதவியை கேட்டதாகவும், ஆனால் ராகுல்காந்தி தமிழகத்தில் நீங்கள் பெரிய நட்சத்திரம், அதனால் நீங்கள் தனி கட்சி தொடங்கியே பணியாற்றலாம் என்று கூறினாராம். அப்போதுதான் விஜய்க்கு தனி கட்சி தொடங்கி நடத்தலாம் என்ற எண்ணமே வந்ததாம். இப்படி அவர் ஒரு புதிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். தற்போது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கும் விஜயதாரணி காங்கிரஸ் குறித்து இந்த கருத்தை தெரிவித்திருப்பது அவர் மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு திரும்ப இருப்பதற்கான முன்னோட்டமோ என்று சிலர் ஐயங்களை எழுப்பி வருகின்றனர். அவரது இந்த பேச்சு பாரதிய ஜனதா கட்சிக்கு கலக்கத்தையும் காங்கிரஸ் கட்சிக்கு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துவதாக கருதப்படுகிறது. விரைவில் விஜயதாரணி காங்கிரஸ் கட்சிக்கு வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டால் இருப்பதையும் இழக்க வேண்டியது வரும் என்பதை விஜயதாரணி புரிந்து கொண்டாரோ என்னவோ, அவருடைய தற்போதைய நடவடிக்கைகள் அதனை உறுதி செய்வதாக உள்ளது. எனவே விஜயதாரணி மீண்டும் தாய் கழகமான காங்கிரஸில் இணைந்து பணியாற்றுவார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நல்ல பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த விஜயதாரணி தேசிய இயக்கமான காங்கிரசிலிருந்து அதற்கு எதிர்முகமான பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தது அப்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இவர் புகழ்வாய்ந்த தமிழ் கவிஞர் desigavinayagam பிள்ளை அவர்களின் பேத்தி என்பது குறிப்பிடத்தக்கது. விஜயதாரணி காங்கிரசுக்கு திரும்பி வருவாரா, காங்கிரசுக்கு திருப்பம் தருவாரா, பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.